வானிலையில சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இனிமே இங்க மட்டும்தான் கனமழை பதிவாகும், இங்க மட்டும்தான் மிதமான மழை மற்றும் லேசான மழையாக இருக்க போகுது. எங்கெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு இருக்கு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. சரிங்க, கனமழை எங்கெல்லாம் வரப்போகுது அப்படிங்கிற மிக தெளிவான முழுமையான விளக்கமும் நம்ம கொடுத்திருக்கிறோம். கடைசி வரை வானிலை அறிக்கை கேளுங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் இனி வரும் நாட்கள்ல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிக்க முடியும். தமிழகத்தில் வரக்கூடிய நாட்களில் இரவு நேரங்களில் மட்டுமே பரவலாக மழை தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. அதனால நிறைய பேர் வந்து பகல் நேரங்கள்ல நீங்க மழை எதிர்பார்க்குறீங்க, ரொம்பவே வாய்ப்பு கொஞ்சம் குறைவு தான். பகல் நேரங்கள், காலை நேரங்கள்ல நமக்கு மழை இருக்காது. வேணா சில மாவட்டத்துல வானம் மேகமூட்டமாக இருக்குமே தவிர மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னு பகல் நேரங்கள், காலை நேரங்கள்ல எதிர்பார்க்க வேண்டாம். வரும் நாட்கள்ல லேசான வெயில் வரப்போகிறது. இப்ப அடுத்து வரும் நாட்கள்ல பகல் நேரங்கள் நமக்கு வெயில் வந்துடும். அதுக்கப்புறம் மாலை நேரங்கள் வானம் மேகமூட்டமும், இரவு நேரத்துல லேசான மழை மற்றும் மிதமான மழை பொழிவுகள் பல்வேறு மாவட்டத்துல காத்திருக்கு. மிதமான மழை மட்டுமே பதினஞ்சு மாவட்டத்துல பெய்யும். கனமழை பொறுத்தவரை நான்கு முதல் ஐந்து மாவட்டத்துல பதிவாகக்கூடும். பகல் நேரங்களில் லேசான வெயிலும் மாலை நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே காணப்படும். அதனால எந்தெந்த நேரங்கள்ல நமக்கு மழை கிடைக்கும் அப்படிங்கிற நேரங்கள் முதற்கொண்டு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். சரியாக அந்த நேரத்தில் மட்டும் நீங்கள் மழை எதிர்பார்த்தால் போதும். சரிங்க, இந்த கனமழைன்னு சொன்னீங்க, ஆனா எங்கெல்லாம் நமக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருக்குன்னு கேக்குறீங்களா? கண்டிப்பா நம்ம சொல்றோம். மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களில் விட்டு விட்டு கனமழை பெய்யும். நீலகிரி மாவட்டத்துல நீலகிரி மாவட்டத்துல விட்டு விட்டு கனமழை கிடைக்கும். அதுல வந்து அவலாஞ்சி, குந்தா உள்ளிட்ட நீலகிரி மாவட்டத்தின் மேற்கு பகுதிகளில் விடாமல் கனமழை தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய நான்கு முதல் ஐந்து நாட்களுக்கும் பதிவாக வாய்ப்பு. ஒன்று மாலை நேரங்கள்ல மழை பெய்யும், அப்படின்னா இரவு நேரத்துல இந்த பகுதிகளில் எதிர்பார்க்கப்படுகிறது. நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் தொடர் மழை பொழிவு கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி கோயம்புத்தூர் மாவட்டத்துல நகர பகுதிகள், குறிப்பா கோயம்புத்தூர் நகர பகுதிகளில் மிதமான மழை, மேட்டுப்பாளையம், காரமடை உள்ளிட்ட பகுதிகளில் மிதமான மழை பொழிவு. கோயம்புத்தூர்ல நம்ம கனமழைன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறில் மட்டுமே பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில் கனமழையானது எதிர்பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் தேனி மாவட்டத்தில் கனமழை பரவலாக இருக்கும். தேனி மாவட்டம் கம்பம், போடிநாயக்கனூர், பெரியகுளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஒன்று மாலை நேரங்கள், அப்படி இல்லைன்னா இரவு நேரத்துல பரவலாக ஆஹ் சில இடங்கள்ல மிதமான மழையாகவும் அந்த மலை பகுதிகளில் சற்று கனமழையாகவும் பதிவாகக்கூடும். அதுக்கப்புறம் தென்காசி மாவட்டம் குற்றாலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நல்ல ஒரு வெள்ளப்பெருக்கு, அந்த அருவிகளில் வந்து நல்ல ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடும். ஏன்னா கேரளா பகுதிகளில் தொடர்ந்து கனமழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கிறதுனால அருவிகளில் தயவு செய்து குளிக்கிறதுக்கு போயிடாதீங்க. ஏன்னா எந்த நேரத்திலும் நமக்கு வந்து விட்டு விட்டு அந்த வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தென்காசி மாவட்டங்கள் முழுவதுமாகவே தொடர்ந்து மழை பொழிவுகள் சில இடங்களில் சாரல் மழையாகவும் சில பகுதிகளில் கனமழையாகவும் பதிவாகக்கூடும். கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மார்த்தாண்டம், நாகர்கோயில் உள்ளிட்ட பகுதிகளில் வானம் மேகமூட்டமும் அவ்வப்போது மிதமான மழையும், கன்னியாகுமரியினுடைய மேற்கு பகுதிகளில் சில இடங்களில் அவ்வப்போது கனமழைக்கான வாய்ப்பும் எதிர்பார்க்கப்படுது. அதனால மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் முழுவதுமாக அவ்வப்போது இடைவெளி விட்டு பரவலாக மழை பொழிவு நமக்கு தொடர்ந்து பதிவாகும். அப்போ மற்ற மாவட்டங்கள்ல மழை வாய்ப்பெல்லாம் எப்படிங்க இருக்கு? இதே மாதிரியே எல்லா மாவட்டங்களும் இருக்குமா அப்படின்னா அதுதாங்க கிடையாது. ஏன்னா எல்லா பகுதிகளுக்கும் கனமழை அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல பெய்ய போறது இல்லை. அதனால வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு முதலாவது இந்த நாலு மாவட்டத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா கடந்த சில நாட்களாக இரவு நேரங்கள்ல மழை வருகிறத பார்க்கிறோம். இரவு மற்றும் நள்ளிரவில் பரவலாக மிதமான மழை பெய்கிறது. வரும் நாட்களிலும் இந்த லேசான மழை, மிதமான மழை எல்லாம் இரவு நேரத்தில் அவ்வப்போது நமக்கு பதிவாகும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல பகுதியாக மழை பொழிவு மிதமான மழையாக எதிர்பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி உள் மாவட்டங்கள், உள் மாவட்டத்துல வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில வந்து பரவலாக மிதமான மழை விட்டு விட்டு பதிவாகும். இப்போ கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடிய கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த இடங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா லேசான மழை இருக்கும். பகல் நேரங்களில் வெயில் கண்டிப்பா காணப்படும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் லேசான வெயிலும் பகல் நேரங்களில், அதே மாதிரி இரவு மற்றும் நள்ளிரவில் ஆங்காங்கே ஒரு லேசான சாரல் மழை மற்றும் மிதமான மழை இரவு நள்ளிரவிலும் எதிர்பார்க்கப்படுது. அப்புறம் உள் மாவட்டத்துல சேலம், கரூர், நாமக்கல் இங்க வந்து மிதமான மழை அவ்வப்போது எதிர்பார்க்கலாம். வரும் நாட்கள்ல மழை இருக்கு. அதனால எல்லா நேரமும் வந்து நமக்கு வானம் மேகமூட்டமாவே இருந்துராது. ஒரு சில நேரங்கள் ஒரு பதினைந்து நிமிடத்திலிருந்து ஒரு அரை மணி நேரங்கள் வரைக்கும் அவ்வப்போது மிதமான மழை கூட நமக்கு வந்து பெய்யக்கூடும். நாமக்கல், ராசிபுரம், ஈரோடு, திருச்செங்கோடு இந்த இடங்கள்லாம் வந்து அவ்வப்போது லேசான மழை மற்றும் மிதமான மழையாக எதிர்பாருங்க. இரவு நேரத்துல காற்றுடைய வேகத்தன்மை பொறுத்தவரை சற்று அதிகமாகவே தான் இருக்கும். உள் மாவட்டத்துல தரைக்காற்று சற்று பலமாக வீசும். ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரியில மாலை நேரங்கள்ல இந்த தரைக்காற்று பொறுத்த வரைக்கும் அவ்வப்போது சற்று பலமாக வீச வாய்ப்பு இருக்கு. ரொம்ப அதிகம் கிடையாது, ஓரளவுக்கு ஒரு முப்பதுல இருந்து நாற்பது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் சற்று பலமான தரைக்காற்று பொறுத்தவரை அவ்வப்போது வீசுவதற்கான வாய்ப்புகளும் எதிர்பார்க்கலாம். திருவண்ணாமலை மாவட்டத்திலும் சில நேரங்கள்ல லேசான மழை மற்றும் மிதமான மழையாக இருக்கும். ஏற்கனவே திருவண்ணாமலை மாவட்டத்தில் இரவு நேரங்கள்ல அவ்வப்போது நமக்கு மழை பதிவாகிட்டு தான் இருக்கு. தொடர்ந்து வரும் நாட்களிலும் திருவண்ணாமலை, அதை தொடர்ந்து அதனுடைய பகுதிகள் மற்றும் விழுப்புரம் மாவட்டங்கள், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் நிறைய இடங்கள் நம்ம சொல்லலாம். வட தமிழ்நாடு முழுவதுமாக அவ்வப்போது சில சமயங்கள்ல லேசான மழை மற்றும் மிதமான மழையாக பதிவாகி கொண்டே இருக்கும். வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்குலாம் மழை கிடையாது, ஓரளவுக்கு மட்டுமே நம்ம எதிர்பார்க்கிறோம். அடுத்ததாக உள் மாவட்டங்கள் பத்தி முழுவதுமா நம்ம கேட்டோம். டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள்ல நமக்கு எப்படி இருக்கு மழை பொழிவு அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவதாக இந்த டெல்டா மாவட்ட பகுதிகள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை மற்றும் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை உள்ளிட்ட இடங்கள்ல பெரும்பாலான பகுதிகளில் பகல் நேரங்களில் வெயிலோட வெயிலுடைய தாக்கம் லேசாக காணப்படும். அதுக்கப்புறம் நமக்கு இரவு நேரத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஆங்காங்கே சில நேரங்களில் லேசான மற்றும் மிதமான மழை மட்டுமே டெல்டா மாவட்டத்திலும் எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டத்துல கனமழை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் விருதுநகர் இந்த மூணு மாவட்டத்தில் சில பகுதிகளில் பகுதியாக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. சில இடங்கள்ல மிதமான மழை மட்டும் பெய்யும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் இங்கெல்லாம் வந்து பகுதியான ஒரு மழை பொழிவா இருக்கும். இப்ப விருதுநகர் மாவட்டம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் உள்ளிட்ட இடங்களில் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமடையும். அதே மாதிரி ராமநாதபுரம், சிவகங்கையில வந்து வான மேகமூட்டமும் லேசான மழை மட்டுமே பதிவாகும். திண்டுக்கலுடைய மேற்கு பகுதி கொடைக்கானல்ல மட்டும் அவ்வப்போது கனமழையும் மற்ற இடங்களில் லேசான மழையும். மதுரை மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் சில சமயங்களில் லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே தென் மாவட்டங்களிலும் எதிர்பார்க்கப்படுது. அப்ப கனமழைன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ஆறுல இருந்து ஏழு மாவட்டங்கள் மட்டுமே கனமழைக்கான வாய்ப்பும், அப்புறம் ஒரு பத்துல இருந்து பதிமூணு மாவட்டங்கள் வரைக்கும் லேசான மற்றும் மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீதமுள்ள மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். குறிப்பாக தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்களில் கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா மாநிலங்கள், அதைத் தொடர்ந்து குஜராத், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், ஒரிசா போன்ற மாநிலங்கள் நல்ல ஒரு தீவிரமான ஒரு மழை பொழிவை கொடுக்கக்கூடியதாக மாறும். இந்தியாவில் இருக்கக்கூடிய குறிப்பாக வட மாநிலங்கள் மற்றும் தென்னிந்திய பகுதிகள், வடக்கு ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களிலும் தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை வரும் நாட்களில் மேலும் தீவிரமடையும். தமிழகத்துல பெரிதளவுல தீவிரம் இருக்காது, ஓரளவுக்கு மட்டுமே நமக்கு மழை வாய்ப்பு இருக்கு. அதனால தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதத்திலும் தென்மேற்கு பருவமழை தீவிரமாகும் அப்படிங்கிறதுனால உஷாராக இருந்துக்கோங்க. ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. ஏன்னா தினந்தோறும் உங்களுக்கு துல்லியமான வானிலை அறிக்கைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லா மாவட்டங்கள் பத்தி நம்ம பேசுறோம். நீங்க கமெண்ட்ல போடணுங்கிற அவசியமே இல்லை. வானிலை அறிக்கையை முழுமையா கேட்டாலே போதுமானதாக இருக்கும். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.